சினிமாவில் யூனியன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்களா? இதில் என்னென்ன யூனியன் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, விஜயராகவபுரம் 100 ஃபீட் ரோடு, அதுக்குள்ள கொஞ்சம் தூரம் போனால் ஆவிஜி ஸ்கூல் இருக்குது, சரிங்களா? ரைட்டு என்னம்னா கேகே நகர் போகிற வழியில் கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்ட் சைடு ரெண்டு ஃபஸ்ட்டு செகண்டு மூணாவது கட்டு லெஃப்ட்டு உள்ளே போனோம்னா அங்கே இருக்குது. என்ன யூனியன்? டப்பிங் யூனியன், சரிங்களா? படத்துக்கு எல்லாமே பேசுவாங்களுங்க டப்பிங், அந்த யூனியன் அங்கே இருக்குது. ரெண்டாவது ஆர்ட் டைரக்டர் யூனியன், இது எங்கே இருக்குது? அப்புசாமி அப்பார்ட்மெண்ட்டு, அதாவது வடபழனி டெப்போவுக்கு சுதா ஹோட்டலுக்கு பக்கத்தில் உள்ளே போனால் அங்கே அப்புசாமி அப்பார்ட்மெண்ட்டில் ஆர்ட் டைரக்டர் யூனியன் இருக்குது, சரிங்களா? இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்ட் டைரக்டர் யூனியனும் டப்பிங் யூனியனும் பக்க பக்கத்தில் இருந்துச்சு. ஒன்று ஆர்ஆர் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு மேலே ஆர்ட் டைரக்டர் யூனியன் இருந்துச்சு, அதுக்கு ஆப்போசிட்டில் டப்பிங் ஆஃபீஸ் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இப்போ அவங்க அவங்க சொந்த கட்டடத்துலேயே வந்து சொந்தமாக வாங்கிட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்துட்டு டப்பிங் யூனியன் ரெண்டில் தான், அந்த ஆர்ட் டைரக்டர் யூனியன் மட்டும் வாடகை கொடுத்துட்ருக்குறாங்க. லாரி யூனியன், இது வந்து விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து ஆப்போசிட்டில் ஒரு தெரு மாதிரி போகும், லேத்து எல்லாம் இருக்குது. போயிட்டு லாஸ்ட் லெஃப்ட்டு திரும்பினோம்னா லாரி யூனியன். அந்த லாரி யூனியனை வேனை எல்லாமே சினிமாவுக்கு எல்லாம் வேலை செய்கிறவங்கள கூட்டிகிட்டு போய் விட்டு ஷூட்டிங் எடுக்கிறாங்களா அந்த இடம். மொத்தம் 3 நிறைய இருக்குது, சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில்.